இந்த மாடல் எப்படி இருக்குது? மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பியூட்டிஷியன், ஆரி, மெஹந்தி, மேக்கப் அப்படின்னு சொல்லி நிறையா பண்ணிகிட்ருக்கேன். தெரக்கோட்டா, ஃப்ளவர் மேக்கிங் அப்படின்ட்டு ஒரு வேலையும் விடுறதில்லைங்க. எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். சக்ஸஸாகவும் இருக்குது. எனக்கு நிறையா ஒர்க் வரும்போது வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் வந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மூலிமா அவங்களும் சம்பாரிச்சிட்ருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி சீல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து எனக்கு தான் ஃபஸ்ட்டு நான் தைச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஓ இதெல்லாம் கூட வேலையில் நம்ம ஒரு ஒர்க் செஞ்சுருப்போம், ஒரு வேலை செஞ்சுருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அது மற்றவங்க செய்யும்போது இதெல்லாம் ஒரு வேலையா, நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி தெரியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தா, சும்மா நெயில் பாலிஷ்லாம் நம்ம கலர் கலர் 2-3 கலர் அடிச்சிருப்போம். ஓ இப்போலாம் இதே ஒரு தொழிலாகவே செய்கிறாங்களா அப்படின்னு அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நான் அதிகமாக கடையிலலாம் ட்ரெஸ்லாம் எடுக்க மாட்டேன். என்கிட்ட இருக்க சாரியே வச்சு இந்த மாதிரி தைச்சிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெரி ஃபேமஸாக போயிட்டுருக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அம்மாவுக்கும் தைக்கிற மாதிரி. பார்த்தீங்களா, அப்போ நம்மளாம் ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து லைனிங்கோட உங்களுக்கு சேர்த்தியே நான் வந்து 350 ரூபாய்க்கு வந்து தைச்சி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைனிங் ரொம்ப நல்லா திக்காக வேணும், அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடல் மாடலாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 500 ரூபா வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். Subscribe, support.